Ice Nisha's family, நான் உங்கள் நிஷா. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, கொளுத்துற வெயிலுக்கு வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு குல்ஃபி ஐஸ் எப்படி ரெடி பண்ணலாம் பார்ப்போம் வாங்க. அதுக்கு இன்னைக்கு நான் அரை லிட்டர் நல்லா ஃப்ரெஷ் க்ரீம் மில்க் நான் எடுத்துக்கிட்டேன். நம்ம கட்டியான பால் எடுத்துக்கிடுவோம். தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா அடிக்கனமான பாத்திரத்தில் இந்த பாலை கட் பண்ணி சேர்த்துக்கிடுவோம். இப்போ அடுப்பில் வச்சுருவோம். தண்ணி எதுவுமே சேர்க்காம ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நல்லா பால் பொங்குத அளவுக்கு வச்சுருவோம். இது வந்து ஆப்ஷனல் தான். நம்ம வீட்டில் பாதாம் இருந்தால் நம்ம போடுவோம், இல்லைனா ஸ்கிப் பண்ணிடுங்க. நான் பாதாமை வந்து பாதாம் வால்நட் இருந்துச்சு, நல்லா இது மாதிரி க்ரஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அப்படியே இல்லைனா மிக்சியில் போட்டு நம்ம துருவினாலும் இது மாதிரி எடுத்துக்கிடலாம். அதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு சர்க்கரை எடுத்துக்கிடுவோம். நான் இந்த ஒரு பவுல் சர்க்கரை எடுத்திருக்கேன். அரை லிட்ரு பால் வந்து நம்ம கால் லிட்ரு ஆகுத அளவுக்கு எடுத்துக்கிடுவோம். சர்க்கரையும் ஒரு நாலு ஏலக்காய் போட்டு அது பொடி நல்லா நைஸாக பொடி பண்ணி எடுத்துக்கிடுவோம். பால் நம்மளுக்கு நல்லா பொங்கிருச்சு. பொங்கினதுக்கப்புறமா அந்த ஓரங்களில் உள்ள ஆடைகளை நம்ம நல்லா அதில் வந்து எடுத்து எடுத்து போட்டு நல்லா காய்ச்சிக்கிட்டே இருக்கணும். இடைக்கு இடைக்கு நம்ம அடுப்பை ஃபுல் ஃப்ளேம்லேயும் குறைச்சி வச்சு நல்லா பொங்க பொங்க விட்டு நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். பால் வந்து திரும்பவும் சொல்லுதேன், அரை லிட்ரு வந்து கால் லிட்ரு பாலாக நம்ம ஆக்கிக்கிடணும். இப்போ ஓரளவுக்கு இதாகணுன்னே நம்ம அந்த பொடிச்சு வச்சுருக்க சர்க்கரையை இதில் சேர்த்துக்கிடுவோம். சர்க்கரையை சேர்த்தோன்னா கொஞ்சம் தண்ணியான மாதிரி இருக்கும், அப்போ பிரச்சனை இல்லை. நம்ம இன்னும் கொஞ்சம் நம்ம கொதிக்க வைக்கணும். இப்போ நான் க்ரஷ் பண்ணி வச்சுருக்க பாதாமே அதோடு சேர்த்துட்டு நல்லா அது கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கிடுவோம். நான் சின்ன ஸ்பூன்னால் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். இது நல்லா ஒரு கா டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி நம்ம வந்து கட்டி இல்லாத மாதிரி நல்லா இதை கரைச்சி எடுத்துக்கிடுவோம். இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவை நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பாலோட இதையும் சேர்த்துட்டு நம்ம அடுப்பை வந்து கூட்டி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு கைவிடாமல் கார்ன்ஃப்ளவர் மாவை ஊற்றினோடனே கிண்டிக்கிட்டே இருப்போம். அப்போ தான் கார்ன்ஃப்ளவர் மாவில் உள்ள பச்சை வாசனை இருக்காது. நல்லா கொதிக்க விடுவோம். நம்ம மலாய் குல்ஃபியில் வந்து நம்ம ஏலக்காய் வாசனை தான் நல்லா தூக்கலாக இருக்கும். அதனால நம்ம ஃப்ளேவருக்கு எதுவுமே சேர்க்க தேவையில்லை, ஏலக்காய் மட்டுமே போதும். நல்லா இந்த அளவுக்கு திக்னஸ் ஆகுத அளவுக்கு நல்லா இதை கிண்டிக்கிட்டே இருப்போம். அரை லிட்ரு பால் வந்து கால் லிட்ரு பால் ஆகுத அளவுக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்த உடனே நல்லா திக்னஸ் கொடுத்துரும். அதே மாதிரி நம்ம நல்லா கட்டி ஆகும், கீழேயும் அடிப்பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால அடுப்பை வந்து நம்ம கூட்டம் குறைக்கவுமா வச்சு நம்ம கிண்டிக்கிட்டே இருப்போம். நம்ம மலாய் குல்ஃபி ரெடி பண்ணுறதுக்கு ஒரு அரை மணி நேரமாவது ஆகும். நல்லா பால் வந்து சுண்ட வற்றணும். வற்றி அந்த பாலோட கலரே நம்மளுக்கு வந்து கொஞ்சம் மாறணும்.
இப்போ நம்மளோட பால் மிக்சர் ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா ஆற வச்சு நான் இப்போ எடுத்துக்கிட்டேன். ஆறுனதுக்கப்புறமா பாருங்கள், நல்லா திக்னஸ் ஆயிடுச்சு. இந்த ஆடையோடு சேர்த்து நல்லா இதை கலந்து விட்டுக்கிட்டு வீட்டில் இருக்க டம்ளர்லேயே இதை நம்ம ஊற்றி வைக்கலாம். நான் வந்து ஐஸ் மோல்டு இருந்துச்சு, அதில் நான் ஊற்றி வச்சேன். டம்ளரில் ஊற்றிட்டு நம்ம ஐஸ் குச்சி இருந்துச்சுன்னா அதை நடுவில் சொருவிட்டு நம்ம அப்படியே வச்சிட்டோம்னா நல்லா ஃப்ரீஸ் பண்ணிட்டோம்னா நம்ம இப்போ நைட்டு வச்சுட்டு காலையில் நாள் எடுக்கலாம். எடுத்தோம்னா நல்லா ஐஸ் ஆயிரும். நான் வந்து இதில் தான் ஊற்றி வச்சேன். இதில் வந்து ஐஸ் ஆகுறதுக்கு கொஞ்சம் ரொம்ப நேரம் ஆச்சு. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, வீட்டில் இருக்க சில்வர் டம்ளர்லேயே ஊற்றி வைங்க. சீக்கிரத்தில் நம்மளோட குல்ஃபி வந்து ரெடி ஆயிரும். இந்த அடிக்கிற வெயிலுக்கு நம்ம வீட்டிலே நம்ம ஹெல்த்தியான குல்ஃபி வீட்டில் இருக்க பொருளை வச்சு ஈஸியாக நம்ம செஞ்சாச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நல்லூர் Nisha cooking subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.